மெக்சிகோவை சேர்ந்த TikTok நட்சத்திரம் எஸ்மெரல்டா ஃபெரர் கேரிபே, அவரது கணவர் மற்றும் 2 குழந்தைகள் பிளாஸ்டிக் உரையில் சுற்றப்பட்ட நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டனர். குவாடலராஜா நகரில் வாகனம் ஒன்றில் இருந்து மீட்கப்பட்ட உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தாதா குழுக்கள் மத்தியில் உள்ள முன் விரோதமே TikTok பிரபலம் குடும்பத்தினருடன் கொல்லப்பட காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சில நிழல் உலக தாதாக்களை பெருமைப்படுத்தும் வகையில் TikTok வீடியோவை அவர் ஏற்கனவே வெளியிட்டுள்ளார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.